வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன்யம். நீ நம்மளோட சேனல்ல பார்க்கப்பட்டு பார்த்தீங்கன்னா திருவோண விரதம்னா என்ன, இந்த திருவோண விரதம் எப்படி இருக்கணும், இந்த திருவோண விரதம் நன்மைகள் என்ன நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு வருவோங்க. அதற்கு முன்னாடி நீங்க என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பட்டனை எனக்கு கிளிக் பண்ணுங்க. கூடவே ஆல் நோட்டிபிகேஷன் வழங்க வழங்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்போ லைவ்ல வந்தாலும் நோட்டிபிகேஷன் வரும். நம்ம சேனல் எப்போ நம்ம வீடியோஸ் போஸ்ட் பண்ணாலும் நோட்டிபிகேஷன் உடனடியாக வந்து சேருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ குறித்த மேல கரு கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்லை வேற ஏதும் ஜாதக சம்பந்தமான கோளாறுகளுக்கு பரிகாரங்கள் வேணும்னா ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்களை அன்பு ஜோதிட கார்த்திக் ரகுராம என் தந்தையின் மலரடிகளை வணங்கி நான் இப்ப இந்த திருவோண விரதம்னா என்னென்ன பண்ணி பார்த்துவாங்க. திருவோணம் இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல விஷ்ணு அல்லது பெருமாளுக்கே உரித்தா நட்சத்திரங்கிறது பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரங்கள். இது வந்து பாத்தீங்கன்னா வாமன அவதாரம் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த வாமன அவதாரம் எடுத்தது இந்த திருவோண நட்சத்திரம் தாங்க சொல்றாங்க. இந்த வாமன அவதாரம் எடுத்தது இந்த திருவோண நட்சத்திரம். அது மட்டும் இல்லாம நம்ம உப்பிலி அப்பன் சொல்லக்கூடிய அந்த உப்பிலி அப்பன் தன் மனைவியை மணப்பதற்கு பெண் கேட்டு சென்ற அந்த நாள் இந்த திருவோண நட்சத்திரங்க. இந்த திருவோண நட்சத்திரங்கிறது பாத்தீங்கன்னா பெருமாளுக்கும் உப்பில்லாத பெருமாள், ஒப்பில்லாத பெருமாள் ஒப்பிலி அப்பனுக்கும் உரிய நட்சத்திரம் இந்த திருவோண நட்சத்திரங்க. இந்த திருவோண நட்சத்திரோட முதன்மையான பலன்கள் என்னன்னு பார்க்க வந்துருவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மனதிற்கும் உடலுக்கும் அமைதியற்ற சூழ்நிலை கொடுக்கக்கூடிய, மன நோய் அளிக்கக்கூடிய, பித்து பான்று சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி மன சிதைவு மன கோளாறு உள்ள அந்த சந்திர தோஷத்துக்கும் உடலில் பங்கம், உடல் நோய்கள், உடல்ல இருக்கக்கூடிய தீரா பிணிகளுக்கு அந்த சந்திரன் கொடுக்கக்கூடிய அந்த தோஷத்துக்கு நீக்கம் அளிக்கக்கூடிய, தோஷ நிவிர்த்தி அளிக்கக்கூடிய விரத முறை இந்த திருவோண விரத முறைங்க. அதாவது மனமும் உடலும் ஆரோக்கியம் பெற இருக்க வேண்டிய விரதம் திருவோண விரதம். சரி, அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில கஷ்டங்கள் நிறைய இருக்கு, செல்வங்கள் எனக்கு சேர மாட்டேங்குது, கடன் தொல்லைகள் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்ற உங்களுக்கும் நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த திருவோண விரதங்க. அதே மாதிரி தகப்பன் மகன் உறவு முறையில வரக்கூடிய பிரச்சனைகள், பித்திரு தோஷத்துக்கான நிவிர்த்திகள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் அந்த தாயார் வர்க்கத்து மூலியமா வரக்கூடிய தொந்தரவுகள், இடையூறுகள், பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த திருவோண விரத முறைகள்ங்க. அதே மாதிரி புத்தி கோளாறு சொல்லுவோம் இல்லையா, ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை, எந்த ஒரு சிறு பிரச்சனைக்கும் குழம்பி தவிக்கக்கூடிய மனோநிலை மனோபாவம் இருக்கிற அனைவருக்கும் சரி இந்த விரதம் மிக மிக ஒரு நல்ல ஒரு அர்ப்பணிப்பாக இருக்கும். வாழ்க்கையில செல்வம் சேரல, செல்வம் சேர மாட்டேங்குதுங்க நிறைந்த செல்வம் வேணும்னு நினைக்கிற உங்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த திருவோண விரதங்கிறது ஒரு அளவற்ற செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த திருவோண விரதம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை இல்லை, எனக்கு குழந்தைய பாக்கியம் வேண்டும் நினைக்கிற உங்களுக்கும் சரி, ஆண் குழந்தை வேணும் சொல்ற நினைக்கிற உங்களுக்கும் சரி, இந்த பிரார்த்தனை இந்த விரதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்குங்க. சரி சார், இவ்வளவு நன்மை கொடுக்கக்கூடிய இந்த விரதம் வந்து நான் எப்படி சார் நான் இருக்கிறதுன்னா, இந்த விரதம் இருந்து நம்ம சந்திரனை வழிபாடு பண்ணணுங்கிறது ஒரு ஐதீகம். எப்படி இந்த விரதம் இருந்து சந்திரன் வழிபாடு பண்ணணும்? அதை எப்படி சார் நான் பண்றதுன்னா, காலண்டரை எடுத்து பாருங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரம் வரிசையா ஒரு நாள் வந்துகிட்டே இருக்கும். அதை திருவோணம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு முதல் நாள் என்ன பண்ணுங்க, வீடு நல்லா சுத்தமா பண்ணிடுங்க, சுத்தம் பண்ணிடுங்க. உடல் தூய்மை, இருப்பிட தூய்மை, மன தூய்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி முதல் நாள் இரவு எதுவும் சாப்பிடக்கூடாது. பகவான் நினைச்சுக்கோங்க. ஒப்பில்லாத பெருமாள் ஒப்பில் எப்பனையும் மகாவிஷ்ணுவையும் அந்த பரமாத்மாவை நினைச்சுக்கோங்க. நினைச்சுக்கிட்டு நீங்க அந்த ஜபத்துல இருங்க. அதே மாதிரி என்ன, மறுநாள் காலையில என்ன பண்ணுங்க, நம்ம அங்க உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயம், எந்த பெருமாள் ஆலயமாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுங்க, துளசி கை நிறைய வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போயிட்டு அங்க பெருமாளுக்கு கொடுத்து பெருமாள் தரிசனம் பண்ணுங்க. கண்குளிர அந்த நீலமேக வண்ணன், இந்த கார்மேக வண்ணன் சொல்லக்கூடிய கண்ணபிரான, இந்த ராமபிரான, அந்த பெருமாளை, உலகுக்கே படி அளக்கக்கூடிய அந்த பெருமாளை கண்குளிர பாருங்க. இல்லைங்க ஐயா என்னால ஆலயம் போக முடியலைன்னா வீட்லயே என்ன பண்ணுங்க, ஒரு எச்சில் படாத தண்ணி எடுத்துக்கோங்க, சுத்தமான பாத்திரத்துல எடுத்துக்கோங்க. எடுத்து அதுல துளசி போட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாள் புகைப்படத்துக்கு துளசி மாலை சாத்துங்க. சாத்திட்டு பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணிட்டு மதியம் என்ன பண்ணா, பெருமாளுக்கு உப்பு இல்லாம சமை, உப்பு போடாம சமைங்க. ஆனா நீ உப்பு போடாம நீ சமைச்சாலும் அந்த சாதம் உங்களுக்கு சாப்பிடறவங்களுக்கு அமிர்தத்துக்கு ஒப்பா இருக்கும். ஏன்னா முழுமையான அந்த பக்தியில அந்த ஒப்பில்லாத பெருமாள் நினைவுல அவரோட தியானத்துல நீங்க சாப்பிடும் போது உங்கள் வாய்க்குங்கிறது பாத்தீங்கன்னா அந்த உப்பு இல்லாத சாதம் பார்த்தா மிகப்பெரிய அமிர்தமாக உங்களுக்கு தெரியும். சைவ சாப்பாடு, சாம்பார், கீரையோட அவருக்கு சமைங்க. சமைச்சிட்டு காக்கைக்கு சாதம் வச்சு நலதீபம் ஏத்திட்டு எப்ப நம்ம விரத முறை இருப்போமோ அதே மாதிரி விரத முறை இருந்து அவருக்கு நிவே நிவேத்தியம் பண்ணிட்டு அந்த சாப்பாடை சாப்பிடுங்க. மாலை நேரத்துல வந்து மறுபடியும் பெருமாள் ஆலயம் போயிட்டு பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லை சார்னா எங்க வீட்டுல பெருமாள் புகைப்படம் இருக்குன்னா அவங்க அலங்காரம் பண்ணுங்க. ஏன்னா பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து அலங்கார பிரியர். அவர் அலங்காரம் பண்ண பண்ண சந்தோஷமா இருப்பார். உங்ககிட்ட இருக்கிற கை கடிச்ச மலரை வச்சு அதை அப்படியே அலங்காரம் பண்ணுங்க. இந்த பெருமாள் அலங்காரம் பண்ணி அந்த பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. வீட்டுக்கு எல்லாரையும் கூப்பிடுங்க. நாலு பேருக்கு வேணா அந்த பெருமாளை வழிபாடு பண்ண சொல்லுங்க. சொல்லிட்டு நைட் என்ன பண்ணுங்க, வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணுங்க. இந்த இரவு நேரங்கள்லயும் சரி, அந்த பெருமாள் அந்த பகல் நேரங்கள்லயும் சரி, பெருமாளோட சரஸ்வநாமம் சொல்லுங்க. ஐயா சரஸ்வநாமம் தெரியலங்க ஐயா நீங்க நினைச்சீங்கன்னா ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணான்னு சொல்லுங்க போதும். அந்த பெருமாளை உள்ளன்போட பெருமாளே வாப்பான்னு அந்த பெருமாள் வந்து நிற்பார். ஓகேங்களா? இந்த விரத முறையில சார் உப்பு இல்லாம சாப்பிட சொல்றீங்களே சார்னா, அந்த பக்தியின் வெளிப்பாடு உங்களுக்கு அறுசுவையும் அந்த சாதத்துல தெரியும். அதே மாதிரி இந்த வழிபாடு இருக்கும்போது உங்களுக்கு இருக்கின்ற சகல விதமான தோஷமும் உங்களுக்கு விட்டு விலகி போகும். நிறைந்த செல்வம் உங்களுக்கு சேரும், கடன் தொல்லை தீரும், உடல்ல வந்து பாத்தீங்கன்னா நோய் நொடி பிணி பிடி தெரிச்சு ஓடி உடல் ஆரோக்கியம் தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். திருமண தடை நீங்கும், புத்திர தடை நீங்கும், புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும், கல்வி பாக்கியம் கிடைக்கும், பேச்சு வன்மை நன்றாக இருக்கும், வாக்கு வன்மை நன்றாக இருக்கும். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். உங்கள் மனசு உடல் சம்பந்தமான மிக முக்கியமான தோஷத்துல சந்திர தோஷமும் ஒண்ணு. அந்த சந்திர தோஷத்துக்கான நிவர்த்தி இங்கதான். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. இது மாதிரி மிக நிறைந்த தகவல் நான் உங்களை வேற காலில் சந்திக்கிறேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், டிஸ்கிரிப்ஷன் நம்ம நம்பர் இருக்கு, கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.